இப்போல்லாம் பெண் குழந்தைகள் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுவும் மெச்சூரிட்டியான மைண்டோடு தான் இருக்காங்க. இருந்தாலும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களாகட்டும், க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்குமே அந்த புரிதலே இல்லையே. புரிதல் இருந்தால் தானே வாழ்க்கையில் இருக்கும். எடுத்த உடனே நம்ம எல்லாத்தையும் இது பண்ணணுன்னா முடியுமா? எவ்வளவோ வாழ்க்கைகளில் புரிதல் வந்து நல்ல வீட்டுக்காரர் கிடைச்சா நல்ல சே இதாக இருங்க. நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணால் வாழ்க்கை வந்து அவ்வளோ சிறப்பாகவே இருக்காது. இப்போ வந்து யாருக்குமே அந்த பொறுமை கிடையாது. ஒரு குழந்தைங்க ஆச்சு, குழந்தைங்க நம்ம புரிதல் கொஞ்ச நாள் போனால் தான்ப்பா அது புரியும். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க தெரியுமா, மாமியாருங்கெல்லாம் பக்கத்து வீடு அக்கத்து வீடெலாம் பேசக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க. இதில் ஒரு காரணமும் இருக்குது. என்ன காரணம்னா, இவங்க வந்து சின்ன வயசு, அவங்க நல்லா இருக்கிறதோ அவங்க கெட்டுறதோ அவங்க மாமியாரால் கொடுமையோ அல்லது வீட்டுக்காரோட இதை இதெல்லாம் சொல்லி அவங்க வந்து நல்ல குடும்பத்தையும் கெடுப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களோடலாம் நீங்கள் பேசக்கூடாது. கொஞ்ச நாள் அமைதியாக என்ன நடக்குதுன்னு வாழ்க்கையில் பாருங்கள். ரொம்ப முடியலையா, வீட்டுக்காரரை சமாளிக்க முடியல, குடியாக இருக்காங்க, இதை மாதிரி இருக்கிறவங்க வந்து தான் தாராளமாக அவங்க வந்து நல்ல குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் திருந்தி நல்லா வாழலாம். ஆனால் ஃப ஃபஸ்ட் is the பெஸ்ட்டுங்கிற மாதிரி எப்பயுமே வாழ்க்கையில் வந்து முதல்ல வந்து ஆராய்ஞ்சு பாருங்கள். எடுத்தோம் கவுத்தோங்கிறது கிடையாது. இந்த வாழ்க்கையை விட்டு அடுத்த வாழ்க்கை போனால் நமக்கு சுகமாக இருக்குன்னு என்ன நினைக்க போகிறோம்? அதையே அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது தான். இப்படியே தான் வாழ்க்கை. அதனால் நல்ல கணவர் கிடைச்சா அந்த வாழ்க்கையை நல்லா ஏற்று கொஞ்ச நாள் சிரமங்கள், பொருளாதார கஷ்டமோ மன பொருத்தமோ இதெல்லாம் சேர்கிற வரைக்கும் கொஞ்சம் இருங்க, சுகமான வாழ்க்கையே வரும். இப்படி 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 தாவி தாவி போய்கிட்டு இருந்தால் நமக்கு எதுவுமே சிறப்பாக நடக்காது. புரிகிறதா? பெண் குழந்தைகள்லாம் யோசிங்க. நன்றி, வணக்கம்.